Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா உதிராமல் ஒரு சூப்பரான மீன் வறுவல் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு வவ்வால் மீன் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நம்ம கலருக்காக தான் சேர்க்குறோம். 1 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட் நல்லா கையிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கையில் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக பிணையாதீங்க, மாவு வந்து மீனில் ஒட்டாது. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும்னா இதில் வந்து நீங்கள் லெமன் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இந்த மாதிரி திக்காக பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் மீன் வந்து மசாலா ஒட்டாது. இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா கையில் எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மீனுக்கும் நல்லா மசாலாவை தடவி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மசாலா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீனில் வந்து நல்லா மசாலா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஊற வச்சுக்கலாம். இப்போது மீன் வறுக்கிறதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மீன் வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க மீனை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்துட்டு உடனே வந்து எப்பவுமே கரண்டி வச்சு திருப்பக்கூடாது, மீன் வந்து பிஞ்சு வந்துடும். ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட்டாக தள்ளி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம கலர் எதுவும் சேர்க்காமலே மீன் வந்து நல்லா கலராக நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெயில் வந்து எந்த ஒரு மசாலாவுமே உதிராமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயோட கலர் கூட மாறாமல் அப்படியே இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமே திருப்பி மீனை ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம மீன் எடுக்கும்போது எப்பவுமே கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு மீன் எடுத்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்க மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மசாலா உதிராமல் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.